Hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் கழித்து வந்து நார்மலாக ஒரு வீடியோஸ் போடுறேன். ஏன்னா வந்து இப்போது என்னால் எதுவுமே வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போட முடியல. இப்போ கூட என் வாய்ஸ் வந்து வேறு மாதிரி வருது, ஸ்லோ மோஷனில் வருது. ஏன்னா ஹீட் அதிகமாக இருக்கிறதால. இன்னைக்கு நான் எப்பயோ பண்ணி முடிச்சுட்டேன், அதுக்கப்புறமா இதாகுது. வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி போயிட்டே இருக்குது. அதனால் வந்து ஏதோ எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி எடுக்கிறேன் வீடியோ. ஏன்னா பயங்கர ஹீட்டாக இருக்குங்க. என்னால் ஃபோன் வந்து ட்ரிபிள் மடங்கு ஹீட் ஆகுது. வேறு எங்கேயாவது போய் உட்காந்து தான், மரத்தடியில் எங்கேயாவது போய் உட்காந்து வீடியோ பண்ணலாமான்ற மாதிரி அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்குது. தாங்க முடியல ஹீட்டு. ஓகே, இன்றைக்கி வந்து women's day. Happy women's day to all. எல்லாருக்கும் இனிய மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
கம்ஃபர்டபுளாகவே இல்லை எனக்கு பேசுகிறதுக்கு, ஏன்னா வாய்ஸ் வந்து எங்கேயோ போகுது. இன்றைக்கி வந்து பெண்கள் தினம். வெறும் வந்து பெண்களுக்காக வந்து ஸ்டேட்டஸ் போடுறது, விஷ் பண்ணுறது, இல்லை ஏதாவது வாங்கி கொடுக்குறது, இது மட்டும் ஒரு பெண்கள் தினத்துக்கான ஒரு இது கிடையாது. நம்ம வந்து சேஃப்டியாக ஒரு 11 o'clock, ஒரு 1 o'clock கூட நம்ம தனியாக நம்மளால் போக முடியும் அப்படின்றது எல்லாமே சேர்த்து தான் ஒரு பெண் சுதந்திரம். அசால்ட்டாக வந்து ஒரு அசாசினேஷன் பண்ணிடுவாங்க. இந்த பொண்ணு இப்படி தான், இந்த பொண்ணு இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு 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 டக்குன்னு ஒருத்தவங்க மேலே பழி போட முடியும் அப்படின்னா அது ஒரு பொண்ணு தான். கல்யாணம் ஆகலையா, இந்த பொண்ணு இப்படி தான், இதுக்கெல்லாம் அப்படி தான் கல்யாணம் ஆகுது அப்படின்னு சொல்கிறது. இந்த பொண்ணு குழந்தை இல்லையா, ஐயோ குழந்தை எல்லாம் ரெண்டு பேரும் கேட்க மாட்டாங்க, அந்த பொண்ணை தான் கேட்பாங்க. ஆமாம்மா இந்த பொண்ணுங்க குழந்தை இல்லை, இது அப்படி தான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அண்டு வேலைக்கு போகல, என்ன நீ வேலைக்கெலாம் போகிறது இல்லையா அப்படின்வாங்க. வீட்டில் இருந்தாலும் வச்சுக்கோயேன், என்ன வீட்டில் தான் இருக்கியா, இந்த காலத்துலலாம் 2 பேர் சம்பாதிக்கணும்ப்பா, ஒருத்தவங்க சம்பாதிச்சா எங்கேருந்து வேலைக்கு ஆகும் அப்படின்வாங்க. வேலைக்கு போனால் புருஷனை பார்க்குறாளா பத்தியா, எப்படி வேலைக்கு போகிறா பாரு அப்படின்வாங்க. ஏன்னா நீ எது பண்ணாலும் குறை சொல்கிறது வந்து இன்னொரு ஆண் கிடையாது, இன்னொரு பெண்ணாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஆணுக்கு வந்து நம்மளை பற்றி ஒரு நல்ல வளர்ப்பான ஆணாக இருந்தால் அவனுக்கு வந்து நம்மளை பற்றி ஒரு ஹீரோ இருக்கும். ஓ இவங்க வந்து பாவம், இவங்களுக்கு வந்து இவ்வளோ பண்ணுறாங்க, இவங்க நீ வந்து பாவம் பார்க்க வேண்டாம், ஜஸ்ட் வந்து இவங்க வந்து ஈக்குவலாக இவ்வளோ பண்ணுறாங்க, மென்டலி இவங்க இவ்வளோ ஹேண்டில் பண்ணுறாங்க, ஃபிசிக்கலி இவங்க இவ்வளோ ஹேண்டில் பண்ணுறாங்க, டெய்லி டெய்லி இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விதத்தாலையுமே கஷ்டம் இருக்குது, மனசால், உடம்பால், சொசைட்டியால், எல்லாத்தாலையுமே இவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றது புரிஞ்சுப்பாங்க. ஆனால் ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணு தான் எதிரி. ஆனால் அவங்க வந்து புரிஞ்சிக்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அது இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது தெரியும், ஒரு குழந்தை இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்,
குழந்தை இல்லைன்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு தெரியும், அவங்க கல்யாணம் ஆகலைன்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு தெரியும். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே வேணும்ன்ட்டு அப்படி பண்ணுவாங்கள்ல சூப்பராக.
பெண்ணுக்கு வந்து பெண் தான் எப்பயுமே எதிரி. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா இன்னொரு பெண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவங்கள வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஹர்ட் பண்ணி ஒரு புண்படுத்தி உங்களுக்கு என்ன அப்படி சந்தோஷம் சொல்லுங்கள்? இன்னொருத்தவங்கள அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதெல்லாம் என்ன ஒரு ஹாப்பினஸ்? இன்னொருத்தவங்க கஷ்டப்பட்டால் அது உங்களுக்கே இவ்வளோ ஹாப்பினஸாக இருக்குது. அதையே அது வந்து உங்கள் பொண்ணுக்கு பண்ணலாம்ல, புரியுதா? அடுத்தவங்க வீட்டு பொண்ணுக்கு பண்ணுறீங்க, உங்கள் பொண்ணுக்கு பண்ணலாம்ல, அது பண்ண மாட்டீங்கல்ல? ஏன்னா அடுத்தவங்க வீட்டு பொண்ணு தான் கஷ்டப்படணும், நம்ம பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுல்ல. ஆனால் கர்மான்னு ஒன்று இருக்குது, எல்லாத்துக்குமே திருப்பி அடிக்கும். அந்த பாட்டு இருக்குல்ல, திருப்பி அடிக்கும் நேரமா, அந்த மாதிரி ஒரு திருப்பி அடிக்கிற ஒரு நேரம் வரும். ஓகேவா? அதுக்காக வந்து நம்ம நார்மலாக இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருந்துட்டு போயிடலாம். ஒரு ஆண் வந்து எப்பயுமே ஒரு முக்கால்வாசி எனக்கு தெரிஞ்ச ஒரு 60% சொசைட்டியில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாருமே வந்து உமன்ஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப இதுவாக இருக்காங்க. ஆனால் ஒரு பெண்ணு தான் இன்னொரு பெண்ணுக்கு வந்து ஃபுல் அப்போனன்ட். நீ என்கிட்ட பேச மாட்டியா, நான் உன்னை என்ன வேணால் பண்ணுவேன், உனக்கு என்ன பிடிக்கலையா, நான் உனக்கு என்ன வேணால் பண்ணுவேன், உன்னை பற்றி நான் என்ன வேணால் பேசுவேன், உன்னை பற்றி நான் என்ன வேணால் பண்ணுவேன், அந்த மாதிரியே போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் உனக்கு குழந்தை இல்லையா, நான் உனக்கு குத்தி குத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறது. உனக்கு கல்யாணம் ஆகலையா, நான் உனக்கு குத்தி குத்தி, இவன் வந்து கல்யாணம் ஆகலைன்னா இவன் வந்து வேறு ஏதாவது தப்பு பண்ணியிருப்பா, இவளுக்கு வந்து வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஏன்னா இவங்க வந்து டாக்டர் ஆகிடுவாங்க. ஒரு பெண் வந்து டாக்டர் அண்டு லாயரு அண்டு என்ன சொல்கிறது, ஜோசியம் பார்க்குறவங்க எல்லாமாவே இவங்களே இருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து பாப்பா பிறக்குமா இல்லையான்றதை அவங்களே சொல்லிடுவாங்க, இவங்க எப்படின்றத அப்படியே அவங்களே சொல்லிடுவாங்க. எல்லாமே வந்து இன்னொரு பெண்ணே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே சமம். நான் எப்படி கஷ்டப்படுறேனோ அதே வலியோட அதே கஷ்டத்தோடு தான் நீங்களும் பிறந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அது வந்து உடம்பாலையும் மனசாலையும், ஒரு குழந்தை பிறக்கிறதுலேருந்தும், இல்லை ஃபேமிலியை பார்த்துக்கிறதுலேருந்தும், இல்லை வந்து வீட்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா, ஒரு பையன் குழந்த இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை தெரியாமல் விழுந்துட்டா கூட, டேய் நீ என்னடா பண்ணிட்டு இருந்தேன்னு பையனை அப்பா வந்து யாரும் கேட்க மாட்டாங்க, அம்மாவை தான் கேட்பாங்க. எல்லா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் இருக்கிற வந்து ஒரே ஆள் வந்து பெண்ணு தான். சமைக்கலையானாலும் என்ன வீட்டில் இதை சமைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணுங்களை தான் வந்து கேட்போம். என்ன சமையல் பண்ண அப்படின்னு. ஒரு வீடு க்ளீனாக இல்லைனா
வீடு ஏன் இப்படி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி கேட்போம்.
பண்ண அப்படின்னு கேட்போம். சாப்பிட்றதுக்கு தண்ணி மொண்டு வைக்கலனா கூட நீ எல்லாம் ஒரு பொம்பளை பொண்ணா, சாப்பாடுக்கு தண்ணி மொண்டு வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஆம்பளை வந்து நம்ம வந்து அந்த மாதிரியே வந்து பேம்பர் பண்ணி பேம்பர் பண்ணி வச்சுட்டு நான் ஆம்பளைன்ற கெத்தை வந்து அவங்களுக்குள்ள நம்ம வந்து நம்மளே புகுத்திட்டோம். அந்த மாதிரி இல்லாமல் நீயும் நானும் சமம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஈக்குவாலிட்டி ஆகி இன்னொரு பெண்ணு
இன்னொரு பெண்ணை மட்டம் தட்டாமல்
அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ இன்னொருத்தவங்களை வந்து டக்குன்னு வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா கர்மா வந்து பூமராங், எப்போ வேணால் நம்மளே சுற்றி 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 சுழட்டி அடிக்கும். இன்றைக்கி கஷ்டமாக, இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், அவங்க கஷ்டப்படுற மாதிரி தெரியும், நாளைக்கு வந்து அப்படியே மாறிடும். ஸோ எல்லாமே இறைவன் கிட்ட தான்
எல்லாம் புகழும் இறைவனுக்கே.
வச்சுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் யார் யாரெல்லாம் நோன்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். அண்ட் நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்தீங்கன்னா இன்னொரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், என்னவா இருக்கலாம். நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்கள விழ வைக்காதீங்க, அவங்கள எமோஷ்னலி அடிக்காதீங்க, அவங்கள வந்து என்ன சொல்கிறது, என்ன சொன்னால் ஹர்ட் ஆகும்னு தெரிஞ்சு அதை பண்ணாதீங்க.
நான் சொன்னது உங்களுக்கு எதாவது ஹர்ட் ஆயிடுச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.